ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இருக்க தெய்வீக இசைகள் எல்லாம் நம் தேசத்திலே, பாரத தேசத்திலே தோன்றியது. எல்லா தெய்வீக இசைகளும் இசை கருவிகளும் நம்முடைய பாரத தேசத்திலே தோன்றியவை. நம் பாரத தேசத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் தெய்வீக இசையோடு இசைக்கருவியோடு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு இசை. அது கெட்ட அலைகளையும் தீய அலைகளையும் தீய சக்திகளையும் விளக்குவதற்காக அந்த தெய்வீக இசை இருந்திருக்கின்றது. ஒவ்வொரு இசைக்கருவியிலும் ஒவ்வொரு ஒரு அதிர்வலைகளையும் ஒவ்வொரு தெய்வீக உணர்வுகளையும் தூண்டி மனித ஆத்மாவை ரட்சிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து புல்லாங்குழலை முதன் முதல் வாசித்தவர் இயக்கி வரும் கிருஷ்ண பரமாத்மா கண்ணனே ஆவார். கண்ணன் மூங்கில் குழலில் புல்லாங்குழலில் வாசிக்கும் போது என்னென்ன மகிமை, என்னென்ன விளைவுகள் இருக்கிறது, என்னென்ன ரீங்காரம், அந்த அந்த புல்லாங்குழலுடைய அந்த ரீங்காரத்தில் என்னென்ன மாறுதல் அடைகிறது, அது எது எது மயங்க செய்கிறது அப்படிங்கிறத அவர் பெரிய ஆழ்வார் சொல்லியிருக்காரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆழ்வார்கள் சொல்கிறாங்க. கண்ணனுடைய பெருமையில் புல்லாங்குழலுடைய மகிமை சொல்கிறாங்க. புல்லாங்கலின் ஓசை கண்ணன் வாசிக்கும் போது தெய்வீக ஓசை, புல்லாங்குழலே தெய்வீக ஓசை. அதை கண்ணபிரானே வாசிக்கும் போது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் என்பதை பெரியாழ்வார் கூறுகின்றார். அந்த வகையில் வந்து நம்ம எத்தனை தெய்வீக இசையும் எல்லா இசைக்கருவிகளும் இந்த நம்முடைய பாரதத்திலேருந்தே உருவானது. நம்ம தர்மத்திலிருந்தே அனைத்து இசைக்கருவிகளும் தெய்வீக இசைக்கருவிகள் எல்லாம் நம் தர்மத்திலிருந்தே தோன்றியது. சிவனுக்கு ஒரு இசைக்கருவி, கண்ணனுக்கு ஒரு இசைக்கருவி, ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு இசைக்கருவியாக இருக்குது. அந்த வகையில் புல்லாங்குழல் கண்ணனுக்குரிய இசைக்கருவியாக இருக்குது. மூங்கில் குழலில் அந்த காற்றின் ஓசையை வாசிக்கும் போது அதனுடைய தெய்வீக ஓசை அண்டபிரஞ்சத்தெல்லாம் ஒலித்து ஏனைய உயிர்களையும் ஓரறிவு ஈரறிவு மூவறிவு என்ற பல அறிவுகளைச் சேர்ந்த உயிர்களையும் இழுக்கக்கூடிய ஆற்றலாக அந்த புல்லாங்குழல் இருக்கிறது. அதைத்தான் பெரியாழ்வார் அந்த புல்லாங்குழலுடைய ஓசை கண்ணன் வாசிக்கும் போது அது எப்படிப்பட்ட ஓசையாக இருக்கிறதுங்கிறத நீ சொல்றாரு. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்ய வாய் கொப்பளிப்ப குருவாய் வியர்ப்ப புருவம் கூடலிப்ப.
கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவி ஆட்டக்கில்லாவே அப்படின்னு அப்படியே சொல்றாரு. அடுத்து திரண்டு ஏழு தலை மல்லை முகில் வண்ணன் செங்கமல மலர்சுல் வண்டினம் போல சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழல் ஓசை வழியே மருண்டு மான்கணங்கள் மேய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடவாய் வழி சேரா சோர இரண்டு பாடும் புழுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. இதை என்ன சொல்றாருன்னா, சிறு விரல்கள் தடவி பரிமாற, கண்ணுடைய அந்த அழகிய விரல்கள் புல்லாங்குழலின் ஓட்டையை அப்படி தடவி ஒவ்வொரு விரல்களாக, ஒவ்வொரு விரல்களும் ஒவ்வொரு ஓட்டையை தழுவி தழுவி நிற்க செங்கன் கோட செய்ய வாய்க்கொப்பளிக்க, அந்த செங்கனை உடைய அந்த கண்ணன் வாய் கொப்பளிக்க அந்த புல்லாங்குழலை ஊதத் தொடங்கினார். ஊதத் தொடங்கினார். வாய் கொப்பளிக்க, செங்கன் கூட செய்ய வாய் கொப்பளிக்க குருவையர் புருவம், அந்த புருவம் வந்து அப்படியே வளைய, குருவையர் வியப்போட அந்த புருவம் கூடலிப்ப அப்படின்னா வளைய, அப்படி வளைந்து கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது அந்த மாதிரி சிறுவர்கள், அழகிய சிறுவர்கள் புல்லாங்குழல் மேலுடைய ஓட்டையை தடவி அந்த செங்கன் சிவப்பு கண்களுடைய அந்த கண்ணன் வாய் கொண்டு ஊதும் போது புருவம் வளைந்தது. குருவையர் புருவம் கூடலிப்ப வளைந்தது. வளைந்து கோவிந்தன் குழல் கொடு, அந்த கோவிந்தன் வந்து புல்லாங்குழலை ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப பறவையில அந்த பறவை கூட்டில் இருக்கக்கூடிய அந்த பறவைகள் எல்லாம் தன்னுடைய கூட்டை விட்டு வெளியேறி கண்ணன் குழல் ஊடுகின்ற அந்த திசையை நோக்கி வந்து கண்ணனை சூழ்ந்து கொண்டது. படுகாடு கிடப்ப அந்த காடெல்லாம் அமைதியாக மகிழ்ச்சியோடு கிடந்தது. கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு அந்த பசுமாடு கூட்டங்கள் எல்லாம் தன் காலை பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவி ஆட்டக்கில்லாவே. அந்த பசுமாட்டு கூட்டங்கள் எல்லாம் தன் காலை கீழே பரப்பிவிட்டு தலை கவிழ்ந்து கீழே தலை கவிழ்ந்து இறங்கி அந்த செவி ஆட்டாமல் புல்லாங்குழலில் கேட்கின்றன அப்படிங்கிறார். அடுத்து திரண்டு ஏழு தலை மலை முகில் வண்ணன்.
செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல திரண்டு ஏழு அந்த திரண்டு வரக்கூடிய அந்த மேக கருமுகில் கூட்டம் போல என் மணிவண்ணனுடைய நிறம் இருக்கின்றது. செங்கமலர் போல் சூழ் வண்டினம் போல அந்த மேற்கோட்டையில போல நிறத்துடைய மணிவண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல அந்த தாமரை செந்தாமரையில் மலையில் சூழ்ந்திருக்கக்கூடிய கருவண்டினம் மொய்த்திருக்கக்கூடிய கருவண்டினம் போல சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தன் அவனுடைய கூந்தல் சுருண்டு இருண்ட அந்த அடர்ந்து அப்படியே வரி வரியாக சுருண்டு இருண்ட கருப்பாக குழல் தாழ்ந்த முகத்தான் அப்படி சுருண்டு இருண்டு கருப்பாக அவருடைய கூந்தல் இருந்து தாழ்ந்த முகத்துடையவன் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணன் ஊதுகின்ற குழல் ஓசையின் வழியாக அவர் ஊதுகின்ற அந்த புல்லாங்குழலின் ஓசை வழியாக மருண்டு மான்கணங்கள் மேகி வந்த அந்த மறந்து தங்களை மறந்து போய் மயங்கி மான் இனங்க மான் கூட்டங்கள் எல்லாம் தங்களுடைய மேய்ச்சலை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோற அந்த மேய்ந்திருக்கின்ற புல்லும் என்ன செய்ய என்றால் அந்த கடைவாய் வழி அப்படியே கீழே கீழே விழுந்து இரண்டு பாடும் துளுங்கா புடைபெயரா, இரண்டு பாடும் துளுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. அப்ப அந்த அப்படி மறந்து வந்து கீழே படுத்த இரண்டு பக்கமும் மான்கள் எழுந்திருக்க முடியாமலும் நின்றது படுக்க முடியாமலும் தன் இடத்தை பெயராமல் எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. அந்த எழுதுகின்ற சித்திரங்கள் ஓவியங்கள் எப்படி அசையாமல் இருக்கின்றனவோ மான் ஓவியம் மறைந்த சித்திரம் எப்படி அசையாமல் இருக்கின்றனவோ அதுபோல் கண்ணனின் புல்லாங்குழல் ஓசை கேட்ட அந்த மான்கள் எல்லாம் எழுதிய ஓவியங்கள் போல் எழுதிய சித்திரங்கள் போல் அசையாமல் நின்று அவருடைய இசையை ரசித்தது அப்படிங்கிறத அவர் என்ன சொல்றாரு, அழகா சொல்றாரு. யாரு? பெரியாழ்வார் திருமொழி. புல்லாங்குழலுடைய இசை எப்படி எல்லா உயிர்களையும் ஈர்க்கின்றது, அதனுடைய தெய்வீக ஓசை கெட்ட சக்தி அழித்து கெட்ட அலைகளை அழித்து நல்ல சக்தி எப்படி உருவாக்குறது, எல்லா உயிர்களையும் அசைவ முதற்கொண்டு சைவ உயிர்கள் முதற்கொண்டு அசைவ உயிர்கள் வரைக்கும் அனைத்தையும் மயக்க நிலையில் வைத்து ஆனந்தத்தை அனைத்து உயிர்களுக்கும் அருளக்கூடிய இசையாக புல்லாங்குழல் இசை இருக்கின்றது என்பதை பெரியாழ்வார் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கூறுகின்றார். சிறு விரல்கள் தடாவி பரிமாற செங்கண்கோடச் செய்ய வாய் கொப்பளிப்ப குருவயற் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவி ஆட்டக்கில்லாவே திரண்டு திரண்டு ஏழு தலை மலைமுகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழல் ஓசை வழியே மருண்டு மான் கணங்கள் வேகை மறந்து மேய்ந்த உள்ளம் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துளுங்காய் புடைவயரா எள்ளு சித்தங்கள் போல நின்றனவே அப்படின்னு அந்த புல்லாங்குழல் கண்ணன் வாசிக்கும் போது, சாதாரண மனிதர்கள் வாசிக்கும் போதே புல்லாங்குழலின் ஓசை இனிமையாகவும் தேன் அமிர்தம் காதலுக்கு ஒலிப்பதாக இருக்கும். கண்ணனே ஊதும் போது அவனுடைய இசை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பெரியாழ்வார் சொல்கிறார். சிறுவிரல் தடவி பரிமாற செங்கன் கோட செவ்வாய்களை, அந்த சிறு விரல்களை தன் அழகிய விரல்களோடு அந்த புல்லாங்குழலுடைய ஓட்டை தடவி தடவி செங்கண்ணை உடைய அந்த கண்ணன் தன்னுடைய அந்த செங்கண்ணனுடைய அந்த கண்ணன் தன்னுடைய வாய் கொண்டு தன்னுடைய புருவத்தை வளைத்து கோவிந்தன் குழல் ஊதுன போது பறவை கூட்டத்தில் பறவை கூட்டங்கள் எல்லாம் தன்னுடைய கூடுகளை விட்டு வெளியேறி கண்ணனை சூழ்ந்து கொண்டன. அந்த காடுகள்லாம் அமைதியாகி நின்றது. கறவின் கணங்கள் அந்த பசுமாட்டு கூட்டங்கள் எல்லாம் தன்னுடைய கால்களை பறிப்பு தலை கவிழ்ந்து தன் செவி ஆட்டாமல் அந்த ஓசையை கேட்டது. திரண்டு ஏழு தலைமுறைகள் இந்த திரண்ட மலைமேகங்கள்லாம் ஒன்று திரண்டது போல கருநிறத்தை உடைய முகில் வண்ணன் செந்தாமரைகள் சூழ்ந்த வண்டினம் போல அவனுடைய கூந்தல் சுருண்டு இருண்டு கருப்பாகவும் சுருண்டு இருந்தது. அவன் சுருண்டு இருண்டு குழல் தாழ்ந்த முகத்தான் அப்படி சுருண்டு இருந்து தன் தாழ்ந்த தலை சார்ந்தது போக முகத்தை உடையவன் கண்ணன். அவன் ஊதுகின்ற குழல் ஓசை வழியாக மான் கூட்டங்கள் மறந்த மயங்கிய மான் கூட்டங்களும் தன்னுடைய மேய்ச்சலை மறந்து தன்னுடைய புல் மேய்வதை விட்டுவிட்டு ஏற்கனவே மேய்ந்த புல்லும் கடைவாள் வழியை கீழே விழுவதை கூட பொருட்படுத்தாமல் ரெண்டு பக்கமும் அசையாமல் எழுவ முடியாமல் ஓட முடியாமல் நின்றது படுக்க முடியாமல் புடை பெயராமல் நின்றிருந்தது, மயங்கி நின்றது. அது எப்படி இருக்குது என்றால் எழுதிய சித்திரங்கள் போல, எழுதிய ஓவியங்கள் எப்படி அசையாமல் இருக்குமோ அதுபோல அந்த மான் கூட்டங்கள் ஓவியம் போல அசையாமல் நின்றது. கண்ணனின் குழலிசை மயங்கி என்று இந்த ஆழ்வார்கள் சொல்கிறார்கள். இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நம்முடைய தெய்வீகத்தையும் தெய்வீக பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அந்த மண்ணுக்காக விட்டு சென்றுள்ளார்கள். ஒவ்வொரு பாடலையும் அவற்றின் மகிமையையும் அவற்றின் இசையையும் நம்ம அறிந்து நம்ம வழி வழியாக அதை பின்பற்றி நம்ம ஆன்மாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.